அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to IN World Recipes. இன்றைக்கும் வந்து ஒரு சூப்பரான நல்ல ஒரு பாணி boondi recipe ஒன்று தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். தட்டு கடையில் வந்து இந்த பூந்தி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ அவங்கக்கிட்ட வந்து எப்படி இது செய்கிறேன்ற ரெசிபி கேட்டு தான் அவங்களோட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அவங்களும் கொஞ்சம் கூட ஒளிவு மறைவு இல்லாமல் எல்லாமே சொல்லி தந்தாங்க. இதை வந்து நான் அவங்களோட ஷேர் பண்ண வேணும்னு நினச்சேன். எனக்கு ஏற்கனவே பூந்தி ஆர்டர் ஒன்று வந்துருந்துச்சி. ஸோ அதனால் வந்து இது எப்படி செய்கிறேன்னு அவங்கக்கிட்ட கேட்டு நான் வந்து செஞ்சேன். ஏன்டா வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்க வேணும், நாங்கள் கஸ்டமருக்கு கொடுக்குறதும் எங்களுக்கு ஒரு நல்ல லாபம் ஒன்று இதில் எடுத்துக்கொள்ளையிலும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு இந்த ரெசிபியை உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்ள நினச்சேன். நீங்கள் இப்போ தான் புதுசாக வீடியோ பார்க்குறேன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோவை கண்டினியூ பண்ணுவோம். நான் வந்து இங்கே மாவு எடுத்திருக்கிறேன். மாவு வந்து எவ்வளோ எடுத்தேன்றது எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோனீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து இதுக்கு ஈஸ்ட் சேர்க்குறேன். இன்ஸ்டன்ட் ஈஸ்ட் தான் இது. ஈஸ்ட் சேர்த்துட்டு இப்போ நான் வந்து ஒரு கிளாஸ் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து நாங்கள் கலரிங் ஆட் பண்ணிக்கொள்ள வேணும். உங்களுக்கு எந்த கலர் விருப்பமோ, கஸ்டமர் வந்து என்ன கலர் சொல்கிறாங்களோ அந்த கலருக்கு வந்து உங்களுக்கு கலரிங் ஆட் பண்ணிக்கொள்ளையிலும். இந்த பானி பூந்தி வந்து மிச்சமே ரெட் கலரில் இருக்கும். அதோட வந்து நெய் பூந்திண்டா அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நெய் பூந்தி வந்து எல்லோ கலரில் இருக்கும். லைட்டாக இடைக்கிட க்ரீனும் ரெட்டும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இது வந்து பானி பூந்தின்றனால நான் வந்து ரெட் கலர் ஆட் பண்ணிக்கொண்டேன். இது வந்து கிறிஸ்மஸ் ரெட் தான், நல்லாவே ரெட்டாக இருக்கிறது. இந்த ரெட் கலரிங்க்கு வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கொள்கிறேன். இப்போ மாவை வந்து ஒரு விஸ்கை வச்சு நல்லா ஈஸ்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த நாங்கள் மிக்ஸ் பண்ணி வச்ச இந்த கலரிங்கை வந்து நான் இதில் சேர்க்குறேன். இது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த கலர் வந்து கொஞ்சம் லைட் கலராக தான் இருக்கும். ஆனால் எங்களுக்கு வந்து அதை ஃப்ரை பண்ணி எடுக்கக்குள்ள நல்ல ஒரு கலர் வரும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு நான் தண்ணி மீதியை ஆட் பண்ணிக்கொள்கிறேன். மீதிக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கொள்கிறேன். தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு இது வந்து நல்லா கையால் தான் மிக்ஸ் பண்ணிக்கொள்வேன். ஏன்னா கையெல்லாம் நல்லா சுத்தமாக கழுவிட்டு நீங்கள் வந்து இதை வந்து கையாலே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா எங்களுக்கு இதுக்கு வந்து நாங்கள் ஆர்டருக்கு செய்கிறனாலும் ஹைஜீனாக நல்லா செய்ய வேணும். ஏன்டா வந்து கஸ்டமர்ஸ்க்கு அப்போ தான் வந்து பிடிக்கும். ஸோ அதனால் வந்து ஒரு ஹைஜீனாக இருக்க வேணுமே. அதுக்கு வந்து கையால் தான் இது வந்து செய்ய வேணும். க்ளவுஸ் யூஸ் பண்ணேலா, ஏன்டா இது மாவு வந்து நல்லா ஒட்டுற தன்மைக்கு வந்துடும். அதனால் வந்து கையை யூஸ் பண்ணி இதை நல்லா நீட் பண்ணிக்கொள்ள வேணும். இந்த ரெசிபிக்கு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றி நாங்கள் நீட் பண்ணிக்கொள்ள வேணும். பாருங்கள், இது வந்து இன்னும் திக்னஸாகவே தான் இருக்குது, திக்காக இருக்குது. அதுக்கு வந்து இன்னும் தண்ணி நாங்கள் சேர்க்க வேணும். அதனால் நீங்கள் கொஞ்சம் நீட் பண்ணி நீட் பண்ணி லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து நீங்கள் நீட் பண்ணிக்கோங்க. அப்போ அந்த டெக்ஸ்டர் வரக்குள்ள நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து நீட் பண்ணி எடுத்துக்கொண்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பராகவே நல்லாவே வரும்.
இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கலரிங் கொஞ்சம் போதாதனால நான் இது ஃபுல்லாக எல்லா கலரிங்கையும் வந்து நான் சேர்க்குறேன். இப்போ கொஞ்சம் சேர்த்துட்டு இதை நீட் பண்ணிவிட்டு கலரை கொஞ்சம் நாங்கள் பார்த்துட்டு மீதி இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கொண்டா சரி. அதோடு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு என்ன தண்ணி யூஸ் பண்ணுறேன்னு கேட்பீங்க. தண்ணி வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா நார்மல் வாட்டர் தான். நீங்கள் வந்து சுடு தண்ணி அதெல்லாம் சேர்க்க தேவையில்லை. நீங்கள் நார்மலாகவே இருக்கிற தண்ணியை வந்து இதுக்கு சேர்த்து இதை வந்து நல்லா நீட் பண்ணி கொள்ளையிலும். இப்போ நீங்கள் யோசிப்பீங்க, ஈஸ்ட் சேர்க்குறனால இது வந்து ஆக்டிவ் ஆகுறதுக்கு நாங்கள் லைட்டாக சுடு தண்ணி சேர்க்க தேவையில்லையான்னு கேட்பீங்க. இதுக்கு வந்து சுடு தண்ணி சேர்க்க தேவையே இல்லை. இதுக்கு வந்து நார்மல் வாட்டர் தான் இதுக்கு சேர்த்துக்கொள்ள வேணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒரு இந்த டெக்ஸ்டருக்கு வந்துருச்சு. இப்போ நாங்கள் வந்து இதை கொஞ்சம் பீட் பண்ணிக்கொள்ள வேணும். பீட் பண்ணால் தான் இதில் இருக்கிற லம்ஸ் எல்லாமே நல்லாவே இல்லாமல் ஆகும். அதுக்கு வந்து இந்த மாதிரி பீட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து பீட் பண்ண இல்லாட்டி, அப்படி இல்லாட்டி பீட்டர் இல்லாட்டி உங்களுக்கு பிளெண்டரை யூஸ் பண்ணி கூட இதை வந்து நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலும். அப்பையும் வந்து லம்ஸ் எல்லாம் இருக்காது. இந்த மாதிரி நல்லாவே பீட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் எடுத்து காட்டுறேன். இந்த அளவில் எங்களுக்கு பெட்டர் இருந்தால் சரி. இது வந்து சரியான டெக்ஸ்டர் தான். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணியை ஊற்றி நீங்கள் இந்த மாதிரி பீட் பண்ணக்குள்ள இந்த அளவுக்கு வந்துடும். இப்போ வந்து நான் ஒரு ஸ்பெச்சுலாவால் இந்த சைடில் இருக்கிறது எல்லாத்தையுமே ஒரு இடத்துக்கு சேர்த்துட்டு இப்போ இதை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்படியே நாங்கள் மூடி வச்சிடுறேன். மூடி வச்சுட்டு நாங்கள் வந்து பானி காய்க்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ நான் இதை வந்து அப்படியே மூடி வைக்கிறேன். இது கலர் பார்த்தீங்கன்னா லைட் பிங்க் கலருக்கு மாதிரி இருக்கி, நல்ல ஒரு கலர் உண்டு. ஆனால் வந்து நாங்கள் ஃப்ரை பண்ணி எடுக்க போகக்குள்ள அதில் ரியல் கலர் வந்து வந்துடும். இப்போ நான் இன்னொரு சட்டி எடுத்து இதில் வந்து சுகர் சேர்க்குறேன். சீனியை சேர்த்துட்டு சீனி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இந்த தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த சீனி கரையிற வரைக்கும் ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து சீனி நல்லா கரைய வேணும். இப்போ வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சு இதை வந்து நல்லா கரையட்டும். இந்த சுகர் வந்து நல்லாவே கரைய வேணும். இப்போ இதை வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணி கொண்டு இருக்க போக்குள்ளே ஹாஃப் டீஸ்பூன் மாதிரி உப்பு சேர்க்க வேணும். உப்பு தூள் சேர்த்துக்கொண்டா இது வந்து அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அந்த உப்பும் சேரக்குள்ள நல்லா டேஸ்ட் வரும். அதனால வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். இப்போ இதோட வந்து இது ஒரு ஏலக்காய் உங்களுக்கு மணத்தூள் அப்படி சேர்க்குறேன்டா சேர்த்துக்கொள்ளலாம். அப்படி இல்லாமல் வெனிலா சேர்த்தாலும் நல்ல ஒரு டேஸ்ட் வரும். வெனிலா ஹாஃப் டீஸ்பூன் நான் வந்து இதுக்கு சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். பாருங்கள், இப்போ வந்து சுகர் எல்லாமே நல்லாவே கரைஞ்சிட்டு இந்த மாதிரி நல்லா கொதிக்க விட வேணும். ஏன்னா தண்ணியோடையே வந்து இறக்கினா அது வந்து டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. இது வந்து நல்லா கொஞ்சம் கொதித்த பிறகு வந்து இதுக்கு ஹாஃப் லெமன் நான் வந்து சேர்க்குறேன். ஏன்டா லெமன் சேர்க்குறது என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பானி வந்து நல்லா கட்டி ஆகாமல் இருக்கும். அந்த சீனி மாதிரியே இருக்குமே ஒயிட் கலருக்கு. நாங்கள் அந்த இதுக்கெல்லாம் சில்லறைக்கு எல்லாம் நாங்கள் பானி காய்ச்சி ஊற்றுவோமே அந்த மாதிரி இல்லாமல் இது வந்து தேசிக்காய் வந்து நாங்கள் ஒரு ஹாஃப் சேர்த்தோன்னா இது வந்து பானி கட்டி ஆகாமல் அப்படியே நல்ல லிக்விடாகவே இருக்கும். கொஞ்சம் இது சூடு குறைஞ்சிச்சின்னா லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கமாக அப்படியே எடுத்து வச்சுக்கொள்வோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்களோட பேட்டர் வந்து நல்லாவே பொங்கி நல்லா வந்துருச்சு. பாருங்கள், நான் வந்து இதை ஸ்பூனால் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சாலே போதும். பாருங்கள், ஈஸ்ட் போட்டனால நல்லா ஈஸ்ட்டும் ஆக்டிவாகவே நல்லாவே வந்திருக்கு. இப்போ இதை நாங்கள் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். நான் வந்து இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு இதை டீப் ஃப்ரை பண்ண வேணும். அதுக்கு வந்து ஒரு தாச்சை எடுத்துருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சம் கூடையாகவே ஆயில் வந்து சேர்த்துக்கொள்ள வேணும். இதுக்கு வந்து ஆயில் நல்லா மூழ்கிற அளவுக்கு இருக்க வேணும். அப்போ வந்து நல்லாவே ஃப்ரை ஆகி நல்லா வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாஸ் பானை மூடி ஒன்று தான் இது. இதை வந்து ஒரு நாங்கள் ஒதுக்குற ஒரு சட்டி ஒன்றில் மூடி தான் இது. இதுக்கு வந்து நான் சின்ன சின்னதாக இந்த மாதிரி ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். இந்த ஹோல்ஸ் வந்து கொஞ்சம் பெருசாகவே போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அந்த நாங்கள் செஞ்சு வச்ச பேட்டரை வந்து இதில் போட்டுட்டு இந்த மாதிரி ஸ்பூனால் நாங்கள் இதை இதாக்கினோன்னா எங்களுக்கு வந்து கீழால் இந்த ஹோல்ஸால் வந்து எல்லா பேட்டரும் வந்து சின்ன சின்னதாக உழும். இப்போ இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஸ்டிக் வச்சுக்கோங்க. அப்படி இல்லாட்டி ஆப்ப கம்பவுண்ட் எடுத்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கொள்ள வேணும். நீங்கள் வந்து ஃப்ரை பண்ண கொள்ள இது கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அதுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகாமல் நாங்கள் டக்குன்னு இதை மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து இறக்கி கொள்ள வேணும். கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. மிச்சம் நேரம் இதை வந்து எண்ணெயிலே வைக்க வேணாம். இது வந்து டக்குன்னு பொரிஞ்சிரும். பொரிஞ்ச உடனே நீங்கள் வந்து எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு நாங்கள் பானி செஞ்சு வச்சோமே அதில் வந்து இதை டிப் பண்ணிவிட்டு இதை வந்து இறக்கி கொள்ள வேணும். நீங்கள் வந்து எல்லாத்தையுமே ஒன்றாவே ஃப்ரை பண்ணி எல்லாம் வேறையாக வச்சுட்டு இந்த பானியில் டிப் பண்ணி எடுக்க வேணாம். நீங்கள் ஃப்ரை பண்ணுற ஒரு ஒரு செட்டையும் உடனேக்கு உடனே நீங்கள் நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு இதில் வந்து சேர்த்துக்கோங்க. பானியில் டிப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பிளேட்க்கு மாற்றி வச்சுக்கொள்ள வேணும். பாருங்கள், நான் சூடாகவே இந்த பானியில் டிப் பண்ணிவிட்டு இதை வந்து இப்போ இறக்கி கொள்ள போகிறேன். இதை வந்து இன்னொரு பிளேட்டில் ஒன்றில் மாற்றி வச்சுக்கோங்க. மிச்சம் நேரம் இதில் ஊறினா கொஞ்சம் நல்லா அந்த கிறிஸ்பினஸ் எல்லாம் இல்லாமல் இருக்கும். கொஞ்சம் நல்லா ஊறி இருந்தால் வந்து பழசு மாதிரி விளங்கும் எங்களுக்கு. அதனால் உடனே நல்லா கிறிஸ்பியாக இருக்க வேணும்னா நீங்கள் டிப் பண்ணிட்ட உடனே இறக்கிக்கோங்க. அது வந்து சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ரெசிபி வந்து நல்லாவே வரும். அப்போ உங்களுக்கு வந்து ஆர்டருக்கு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சில ஷாப்புகளுக்கும் இதை வந்து பேக்கெட் பண்ணி உங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்துக்கொள்ளும். 1 வீக் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் இதை வந்து வச்சுக்கொள்ளவும் மேலும். நீங்கள் வந்து 100 கிராம் 150 கிராம் அதுக்கு வந்து விலையும் செட் பண்ணி நீங்கள் போட்டுட்டு பேக் பண்ணி இதை வந்து உங்களுக்கு கடைகளுக்கு பிஸ்னஸாகவும் உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். எங்களுக்கு வந்து இதில் மிச்சமே வந்து எங்களுக்கு செலவு வந்து குறைவாக தான் போகுது, மிச்சமே செலவு இல்லை. அதனால வந்து உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் எடுக்கலும். ஒரு கிலோவுக்கு வந்து நானும் ஒரு நல்ல லாபம் மட்டும் எடுத்தேன். அதனால வந்து உங்களுக்கும் இதை வந்து செஞ்சு உங்களுக்கு ஷாப்புகளுக்கு உங்களுக்கு போட்டிங்கன்னா நல்ல ஒரு பிஸ்னஸாக வந்து உங்களுக்கு வீட்டில் இருந்தே ஏர்ன் பண்ணலும். சூப்பரான ஒரு ரெசிபி ஒன்று தான் இது. பாருங்கள், இப்போ நான் வந்து 1 கிலோவையும் எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொண்டேன். இதை வந்து இப்போ பேக் பண்ண வேணும். பேக் பண்ணி தான் கஸ்டமருக்கு நான் வந்து கொடுக்க போகிறேன். இதை வந்து நீங்கள் உடனே வந்து பேக் பண்ணாமல் இதை வந்து கொஞ்சம் ஒரு 2 ஹவர் நல்லா ஆறுறதுக்கு அப்படியே வைக்க வேணும். அப்போ தான் அந்த பானியெல்லாம் நல்லா ஊறி சூப்பராகவே வந்திருக்கும். ஸோ அதனால் வந்து இது பழசாக பழசாக இன்னும் டேஸ்ட்டாக கூட இருக்கும். எங்களுக்கு வந்து அந்த பானி நல்லாவே உள்ளுக்கெல்லாம் ஊறி இது ஒரு 2-3 நாளைக்கு போகிறோம் சூப்பரான டேஸ்ட் வரும். நல்லா பஞ்சு மாதிரி ஜூஸியாக நல்ல ஒரு பூந்தி வந்து உங்களுக்கு செஞ்சு கொள்ளலாம். வீட்டிலே செய்யணும். உங்களுக்கு ஃபங்க்ஷன் எதுவும் வந்துச்சுன்னா உங்களோட ரிலேட்டிவ்ஸ்கிட்ட வெட்டிங் அது இதுகளுக்கு போகிறேன்டாலும் உங்களுக்கு வந்து கொஃபிக்கு வைக்கிறதுக்கு கூட இதை செஞ்சு உங்களுக்கு எடுத்துக்கொண்டு போயிடும். குறைஞ்ச செலவில் சூப்பரான ஒரு நல்ல லாபம் எடுக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் தான் இது. இதை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து ஒரு ஜிப்லாக் பேக்கில் தான் இதை வந்து போட்டு பேக் பண்ணி கஸ்டமருக்கு கொடுக்க போகிறேன். என் சேனலில் லோகோ தான் நான் வந்து ஸ்டிக்கராக யூஸ் பண்ணுறேன். இதை வந்து ஸ்டிக்கரையும் ஒட்டிட்டு நான் கொடுக்க போகிறேன். நீங்களும் வந்து இந்த ரெசிபியை கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வந்து அந்த ஹோல்ஸ் போட்டு இதை வந்து ஒரு மூடியை வச்சு நீங்கள் அதை செஞ்சு கொள்ளையிலும். அப்படி இல்லாட்டி ஹோல்ஸ் போட்டு சில ஒரு அகப்ப கம்பு அதிலெல்லாம் வந்து அகப்பையிலெல்லாம் வந்து ஹோல்ஸ் போட்டிருக்கோம். அதையும் வந்து உங்களுக்கு இதுக்கு யூஸ் பண்ணி கொள்ளையிலும். இப்போ நான் வந்து ஸ்டிக்கரையும் ஒட்டி இதை வந்து கஸ்டமர் வந்து இப்போ எடுத்துகிட்டு போவாங்க. சூப்பராக எங்களுக்கு வந்து இந்த பிஸ்னஸ் செஞ்சு கொள்ளையிலும். ஆர்டர்ஸ் வந்தாலும் உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். வீட்டில் உங்களோட சின்னவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. என்ன சாரி டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. நான் இன்ஷா அல்லாஹ் ஏழுமான மாதிரி உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு மிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, bye bye from IN World Recipes. Thank you so much for வாட்சிங்.